ஏசாயா ஐம்பத்தி மூணு இந்த பேரை கேட்ட உடனே பலருக்கும் இயேசுவோட நினைவு தான் வரும் இல்லையா? ஆனா நிஜமாவே இது ஒரு தனிநபரை, அதாவது மேசியாவை பத்தின தீர்க்க தரிசனம் தானா, இல்ல நாம தப்பா புரிஞ்சுகிட்ட ஒரு தேசத்தோட கதையா? மத நூல்கள்ல ரொம்பவே விவாதிக்கப்பட்ட இந்த ஒரு அதிகாரத்தோட உண்மையான அடையாளம் என்ன? வாங்க, இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலாம்.
இதுதான் நாம இன்னைக்கு கேட்க போற மையமான கேள்வி. ஏசாயா ஐம்பத்தி மூணுல வர்ற அந்த துன்புறும் ஊழியன் யார்? பலரும் நம்புற மாதிரி அது இயேசுவ குறிக்கிற ஒரு தீர்க்க தரிசனமா, இல்ல இஸ்ரவேலன் ஒரு தேசத்தோட வலியையும் வேதனையும் உருவகப்படுத்தி சொல்ற ஒரு கதையா? வாங்க, இதுக்கான வாதங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நம்மளோட மொத துப்பு எங்க இருக்குன்னா ஏசாயா புத்தகத்தோட முழுமையான அமைப்பிலே தான் இருக்கு. பொதுவா ஒரு அதிகாரத்தை மட்டும் தனியா எடுத்து பார்க்காம அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கு, பின்னாடி என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தாலே அந்த ஊழியன் யாருங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும்.
இங்க பாருங்க, முதல் ஆச்சரியமே இங்க தான் இருக்கு. ஏசாயா புத்தகத்திலே கடவுள் அந்த ஊழியனை நேரடியா பேர் சொல்லியே கூப்பிடுறார். இந்த வசனத்துல எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாம ஊழியன் என்பவன் இஸ்ரவேல் தான் அப்படின்னு ரொம்ப தெளிவா அடையாளம் காட்டப்பட்டிருக்கு. இதுக்கு மேல ஒரு நேரடியான ஆதாரம் இருக்க முடியுமா?
இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தோம்னா ஏசாயா ஐம்பத்தி மூணுக்கு முன்னாடி வர்ற அதிகாரங்கள்ல ஒன்பது தடவைக்கு மேல கடவுள் என் ஊழியன் இஸ்ரவேல் அல்லது என் ஊழியன் யாக்கோபு அப்படின்னு நேரடியாவே குறிப்பிடுறார். அப்போ இத்தனை தடவை தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம திடீர்னு ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்துல மட்டும் அந்த ஊழியனோட அடையாளம் எப்படி மாறும்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்லையா?
ஓகே, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இப்போ நாம மொழியை பத்தி கொஞ்சம் பேச போறோம். பொதுவான மொழிபெயர்ப்புகள்ல சில முக்கியமான எபிரிய வார்த்தைகளை சரியா புரிஞ்சிக்காம மொழிபெயர்த்ததால அர்த்தமே மாறிப்போச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. அது என்னென்ன வார்த்தைகள்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்துல அந்த ஊழியன் தன் சந்ததியை காண்பான் அப்படின்னு ஒரு வரி வருது. இங்க சந்ததியும் சொல்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட மூல எபிரேய வார்த்தை ஜெர. இதோட உண்மையான அர்த்தம் நேரடியான இரத்த பந்தமான பிள்ளைகள். இந்த அர்த்தம் ஒரு தேசமா சந்ததி சந்ததியா தொடர்ற இஸ்ரவேலுக்கு கச்சிதமா பொருந்தது. ஆனா திருமணம் செஞ்சுக்காத பிள்ளைகள் இல்லாத இயேசுவுக்கு இது எப்படி பொருந்துன்னு ஒரு கேள்வி எழும்புது.
அதே வசனத்துல வர்ற இன்னொரு முக்கியமான சொற்றொடர் யாரெச் யமீம். இதோட நேரடி அர்த்தம் நாட்களை நீடிப்பது அல்லது நீண்ட காலம் வாழ்வது. இது ஒரு தேசம் பல தடைகளை தாண்டி நீண்ட காலம் நிலைச்சு நிக்கிறத குறிக்குது. ஆனா இயேசுவோ அவரோட முப்பது வயசுல இறந்துட்டாரு. அப்ப இந்த வார்த்தை ஒரு தனிநபரோட மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறிக்கல, அது ஒரு தேசத்தோட நீடித்து இருப்பத்தான் குறிக்குது.
இப்ப நம்ம பார்க்க போறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கண துப்பு. கவனமா கேளுங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு எட்டுல மூல எபிரேய மொழியில லாமோன்னு ஒரு வார்த்தை வருது. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் அவர்களுக்கு, அதாவது இது ஒரு பன்மைச் சொல். ஆனா பல மொழிபெயர்ப்புகள்ல என்ன நடந்திருக்கு தெரியுமா? இந்த வார்த்தைய அவர்கள்னு ஒருமையா மாத்திட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன ஒரு வார்த்தை மாற்றம் ஒரு மொத்த கூட்டத்தையே குறிக்க வேண்டிய ஒரு வசனத்தை ஒரே ஒரு தனி நபரை குறிக்கிற மாதிரி மொத்தமா மாத்திடுச்சு. இதனால முழு அர்த்தமே தலைகீழ மாறிப்போச்சு இல்லையா?
சரி, இப்போ இந்த ஆய்வோட மிக முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் அதிர்ச்சிகரமான வாதத்துக்குள்ள நுழையிறோம். அது என்னன்னா, புதிய ஏற்பாட்டோட ஆசிரியர்கள் இயேசுவோட துன்பங்கள் சம்பந்தப்பட்ட சில காட்சிகளை ஏசாயா ஐம்பத்தி மூணுல வர்ற வரிகளுக்கு ஏத்த மாதிரி வேணும்னே உருவாக்குனாங்க அன்னதுதான் அந்த வாதம்.
ஏசாயா ஐம்பத்தி மூணு பதிமூணு என்ன சொல்லுது? அவர் தம் வாயை திறக்கவில்லை. இந்த ஒரு வரியை நிறைவேற்றணுங்கிறதுக்காகவே மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்திகள்ல இயேசு விசாரணையப்ப அமைதியா இருந்ததா எழுதப்பட்டிருக்கலாமா? ஏன்னா யோவான் நற்செய்தியை படிச்சு பாத்தீங்கன்னா அங்க இயேசு பிலாத்துக்கிட்ட ரொம்ப விரிவாவே பேசுறார். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடு ஒரு தீர்க்க தரிசனத்தை உண்மையாக்கணுன்றதுக்காகவே சில ஆசிரியர்கள் கதையில மௌனத்தை ஒரு காட்சியா சேர்த்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இந்த தர்க்க ரீதியான வரிசையை கொஞ்சம் பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஒன்பதுல ஒரு செல்வந்தனுடன் அந்த ஊழியன் இருந்தான்னு வருது. ஆனா வரலாற்று ரீதியா பார்த்தா ரோமானியர்கள் சிலுவையில அறையறவங்களுக்கு அப்படி ஒரு மரியாதையான அடக்கத்தை செய்யவே மாட்டாங்க. அப்போ இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அந்த ஒரு வரியை மட்டும் நிறைவேத்துறதுக்காகவே அரிமத்தியா யோசேப்புன்னு ஒரு பணக்கார கதாபாத்திரத்தை கதைக்குள்ள கொண்டு வந்தாங்க. இது ஒரு தீர்க்க தரிசனத்தை நிறைவேத்துறதுக்காக வரலாறு எழுதப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய சான்றா முன்வைக்கப்படுது.
இப்போ இந்த ஆய்வோட முடிவுக்கு வந்திருக்கோம். இவ்ளோ துப்புகளையும் வச்சு பார்க்கும்போது அந்த ஊழியனோட அடையாளம் பத்தின இறுதி தீர்ப்பு என்ன, அது என்ன மாதிரியான இறையியல் சிக்கல்களை உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
கடைசியா இது ஒரு ரொம்ப ஆழமான இறையியல் கேள்விக்கு நம்மள கொண்டு போகுது. அதாவது ஒருத்தரோட பாவத்துக்காக இன்னொரு நிரபராதி தண்டிக்கப்படுறது தான் கிறிஸ்தவத்தோட மைய கொள்கை. ஆனா இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த கொள்கையே எபிரேய Bible ஓட அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானதுன்னு சொல்லுது. ஏன்னா உபாகமம், எசேக்கியேல் மாதிரியான புத்தகங்கள்ல அவரவர் செய்த பாவத்துக்கு அவங்க தான் பொறுப்புன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுது. பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும்னு ரொம்ப தெளிவாவே சொல்லப்பட்டிருக்கு.
ஆக இந்த ஆய்வோட இறுதி முடிவு இதுதான். ஏசாயா ஐம்பத்தி மூணுல வர்ற அந்த துன்புறும் ஊழியன் ஒரு தனிநபர் கிடையாது. அது பாபிலோனிய அடிமைத்தனம் தொடங்கி வரலாறு முழுக்க யூத மக்கள் அனுபவிச்ச துன்பங்களோட ஒரு உருவகம். அவங்க பட்ட அந்த கஷ்டங்கள் மூலமா தான் கடைசியில அந்த உலகம் கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான செய்தியா இருக்க முடியும். அதனால இந்த ஒரு கேள்வியோட இந்த ஆய்வை நான் முடிக்கிறேன். நாம பார்த்த இந்த எல்லா ஆதாரங்களையும் வச்சு பார்க்கும்போது உண்மையாவே நடந்த ஒரு நிகழ்வு தீர்க்க தரிசனத்தை நிறைவேத்துச்சா, இல்ல ஒரு தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காகவே ஒரு கதை உருவாக்கப்பட்டதா? இந்த கேள்விக்கான பதில்ல தான் ஏசாயா ஐம்பத்தி மூணோட உண்மையான அடையாளம் ஒளிஞ்சிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.